அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஐந்தாம் வகுப்பு சமூக அறிவியலில் வளரறி மதிப்பீடு இரண்டு மாதத் தேர்வு இரண்டிற்கான விடைகள் பார்க்க போகிறோம். சரிங்களா? சங்க அதாவது பழைய கற்காலத்தில் வந்து பயன்படுத்திய கருவி எதுனா கற்கள். அடுத்து வந்து பழைய கற்காலத்தை சேர்ந்த கருவி எதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த முதல் இருக்குது இல்லைங்களா, அந்த கல் குச்சியில் கல்லை கட்டி வச்சுருக்காங்க அது. அடுத்து மனிதன் முதல் கண்டுபிடிப்பு வந்து சக்கரம். அடுத்து பழைய கற்கால மனிதன் நாயை வந்து வேட்டையாடுவதற்கு துணையாக வைத்திருந்தான். புதிய கற்காலத்துடன் நாடோடி வாழ்க்கை தான் தொடர்பு இல்லாதது. அடுத்தா பார்த்தீங்கன்னா புதிய கற்கால மனிதன் ஆடை தயாரிக்க பயன்படுத்தியது எதுனா பருத்தி தான். புதிய கற்கால மனிதன் ஆடை தயாரிக்க பருத்தியை பயன்படுத்தினான். புதிய கற்கால மனிதனுக்கு வேளாண்மை செய்த இடம் வந்து ஆற்றங்கரையோரம், கரையோரங்களில் தான் வேளாண்மை செய்தார்கள். அதனால தான் இன்றைக்கும் நகரங்களும் கரையோரங்கள்லேயே இருக்குது. பழைய கற்காலத்துடன் பொருந்தாத இணை வந்து இருப்பிடம், பொருந்தும் இணை வந்து இருப்பிடம் மரப்பந்த குகை. அடுத்து வந்து சக்கரம். கற்காலத்துடன் தொடர்பில்லாத எதுனா மின்சாரம். மின்சாரம்ங்கிறது ஒன்று கற்காலத்துடன் தொடர்பே இல்லை. அடுத்து வந்து இந்த பத்தியை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை மாணவர்களை நன்றாக படிக்க சொல்லணும். படிச்சுட்டு கீழே கேள்விக்கு பதில் சொல்ல சொல்லணும். அடுத்து வந்து பழைய கற்காலம் அணிந்திருந்த ஆடைகள் வந்து பழைய கற்காலம் கூற்று இரண்டுமே சரிதான். சரிங்களா? பயிர் வளர்த்தனர், கால்நடைகள் மேய்த்தனர், இரண்டும் சரிதான். இலை ஆடை, குகை, வேட்டையாடி உண்ணுதல் அப்படி இது எல்லாமே வந்து நாடகமாக நடித்து காட்டினாங்க. அடுத்ததாக வந்து தோல் ஆடைகள், குச்சி வீடு, மாமிசத்தை சுட்டு உண்ணுதல். அடுத்து வந்து சக்கரத்தின் போக்குவரத்தை எளிதாக்கின.